ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மனதார நேசிக்கும் உறவு ஒரு மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உனக்கு ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இரு. எது ஒன்று நடக்க வேண்டுமென்று நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இப்பொழுது அனுபவிக்கும் இன்னல்களை நீக்கி உன் உயிரான உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். மனம் தளராதே. ஒரு சிலர் செய்த சதியால் உன் உயிரான உறவு உன்னிடம் பேசாமல் விலகிக்கொண்டே இருக்கிறார். அவர் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஏற்படும் என்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற ஆழ்மன சிந்தனையோடு நீ இரு. உன்னுடைய எண்ணத்திற்கு நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். எது நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அது நடந்தே தீரும். இதை மட்டும் உன் மனதார ஒரு நிமிடம் சொல்லிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவருடைய பெயரை சொல்லிவிட்டு பிரிங் ஆன் லவ் டிவைன் என்று சொல்லிவிட்டு 60 மினிட்ஸ் என்று உன் மனதார ஒரு நிமிடம் சொல்லிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவர் உன்னோடு பேசுவது போல் நினைத்து கொண்டு இதை சொல். ஒரு மணி நேரத்தில் நீ நேசிக்கும் உறவு எந்த மூலையில் இருந்தாலும் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.